வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சார், அதாவது ப ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்துருக்குங்க. இது வந்து அடுக்குமாடி, அதனுடைய ஃபோட்டோஸ் இந்த போட்டிருக்கேன் நான், பாருங்கள். தேவையானவங்க கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம், அட்ரஸ் தரோம். நீங்கள் போய் நேரில் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். வீட்டை வேணால் திறந்து காமிக்கலாம். வங்கி ஏல விற்பனை, அடுக்குமாடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி வந்து எண்ணூறு சதுரடிங்க. எண்ணூறு சதுரடி, நானூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி வந்து இது யூடிஎஸ்ஸு. கிரவுண்ட் ஃப்ளோருங்க. ராதா நகர், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, கூடுவாஞ்சேரியில் இருக்குது நந்திவரம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் முப்பது லட்சத்து அறுபதாயிரம். ஏல தேதி பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்று. சில நேரங்களில் சொத்து வந்து ஏலத்தில் போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சொத்து இருக்கிறதா என்ன எங்கிட்ட கேட்கவும், உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேண்டுமோ எங்களிடம் பதிவு செய்யவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.